மீனவனும் தங்க மீனும்.
ஒரு காலத்துல ஒரு மீனவரும் அவரது மனைவியும் ஒரு சிறிய மற்றும் எளிமையான குடிசையில வசிச்சு வந்தாங்க. அந்த மீனவர் மிகவும் ஏழை. தினமும் மீன் பிடித்து தனது வாழ்க்கையை நடத்திட்டு வருவாரு. அந்த மீனவர் தனது மனைவியை ரொம்பவும் நேசிச்சாரு. தனது மனைவியை மகிழ்விக்க எல்லாவற்றையும் செய்வாரு. ஆனா அவரது மனைவியின் புகார்கள் ஒருபோதும் நிற்கவில்லை. அன்பே, இந்த பஞ்ச இறப்பில் நாம் எவ்வளவு காலம் வாழப்போகிறோம்? இந்த இடம் எனக்கு மிகவும் சலிப்பாக இருக்கிறது. அதுக்கு அவன் சொல்லுவான், அன்பே, இவ்வளவு வருத்தப்படாத, எது உன்னை உற்சாகப்படுத்தும் அப்படின்னு கேட்பாரு. அப்படியா, இந்த சிறிய குடிசையில இருந்து என்ன வெளியே அழைச்சிட்டு போனா நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னு அவ சொல்லுவா. மேலும் நான் இந்த இடத்த ரொம்பவே வெறுக்கேன், ஏதாவது செஞ்சு என்ன வெளியே அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுவான். ஒரு நல்ல நாள் மீனவன் வழக்கம் போல மீன் பிடிக்க செல்லுவான். இருப்பினும் மீனவரால் ஒரு மீனை கூட பிடிச்சல முடியல. நான் வெறுங்கையுடன் வீட்டிற்கு செல்ல வேண்டும். திடீரென்று அவரது மீன் பிடித்த அடி மிகவும் ஆழமா இழுக்கப்பட்டுச்சு. மீனவர் தனது மீன் பிடித்த அடியை கடுமையா உதைப்பாரு. மீனவர் ஒரு பெரிய மீனை எதிர்பார்த்து கொண்டிருப்பாரு. ஆனா ஏய், அவர் ஒரே ஒரு மீனை பிடித்தார். மீன் அழகா இருந்துச்சு. அது தங்க நிறமா மின்னுச்சு. ஆஹா, இந்த மீன் மிகவும் பிரகாசமா பிரகாசிக்குதே, இது மிகவும் அழகா இருக்குது. ஏ அன்புள்ள நண்பரே, நான் எப்படி இவ்வளவு கனமாக இருக்க முடியும் என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா அப்படின்னு அந்த மீன் பேசுச்சு. நீ இப்போது பேசினாயா அப்படின்னு அதிர்ச்சி அடைவான் மீனவன். ஆமா, நான் ஒரு சாதாரண மீன் இல்லை என் அன்பு நண்பரே, எனக்கு மந்திர சக்திகள் உள்ளன. அவை என்னை சிறியதாகவும் கனமாகவும் பிரகாசமாகவும் ஆக்குகிறது. ஏய், உன்னை பற்றியெல்லாம் எனக்கு தெரியும். மீனவன் வார்த்தைகளை தொலைத்து விட்டார். எனக்கு ஒரு மந்திரம் போடப்பட்டுள்ளது. நான் உண்மையில் ஒரு மீன் அல்ல, நான் நிஜ வாழ்க்கையில் ஒரு ராணி. நண்பரே, தயவு செஞ்சு என்னை மீண்டும் கடலில் போடுங்கள். தயவு செஞ்சு என்னை போக விடுங்கள். தங்க மீனே, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாராக. நான் உன்னை ஆயுதபாணியாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனவன் விடுவிப்பான். நீ ஒரு அன்பான மனிதர், நன்றி. மீன் தெளிவான நீல கடல்ல குதிச்சுது. பார்வையிலிருந்து மறைஞ்சிட்டு. இந்த விசித்திர சம்பவத்தை அவரோட மனைவிட்ட கூற மீனவர் வீட்டுக்கு விரைவாரு. இது என்ன, இன்று உங்களால் எந்த மீனையும் பிடிக்க முடியவில்லையா? அப்படியானால் மிஸ்டர், நமது இரவு உணவு என்னவாக இருக்கும்? இல்லை அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு மீனவன், இல்லை, இன்று நான் ஒரு தங்க மீனை பிடிச்சேன். அது ஒரு பிரகாசமாக மற்றும் திகைப்பூட்டும் மீன். அது எவ்வளவு விசித்திரமா தோன்றினாலும் மீன் ஒரு மனிதனை போல பேசுச்சு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு அவ சொல்லுவா, பேசக்கூடிய ஒரு தங்க மீனா? ஆம், மீன் அது உண்மையில் ஒரு ராணி என்று என்னிடம் சொல்லுச்சு அப்படின்னு அவ சொல்லுவா. அதுக்கு அவ சொல்லுவா, நீ என்ன விளையாடுறியா? நீ எதை அப்படியே விட்டுட்டாயா அப்படின்னு கேட்பா.
நாங்கள் எவ்வளவு ஏழைகள் என்று உங்களுக்கு தெரியாதா? சுற்றி பாருங்கள், எங்களிடம் ஒரு சரியான சமையலறை கூட இல்லை. நீங்கள் மிகவும் முட்டாள். நீங்கள் ஒரு ஆசை கூட வைக்காதது முட்டாள்தனம். குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு சரியான வீட்டை கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு அவன் சொல்லுவான், அன்பே, நம்மிடம் உள்ளவற்றை நாம் திருப்தி அடைய வேண்டும். நான் எதையும் கேட்க விரும்பவில்லை. போய் மீனுக்கு ஒரு வீடு கேளுங்கள் அப்படின்னு அவன் மீனவனை துரத்தி விடுவா. மீனவனும் அரை மனசோட கடலுக்கு போவான். மீனவர் கரைக்கு வந்தபோது கிட்டத்தட்ட இருட்டாக இருந்துச்சு. கடல் நீர் முழுவதும் பச்சை நிறமா மாறிச்சு. மீனவர் மீன்களை அழைச்சாரு. ஓ தங்க மீனே, நான் சொல்வதை கேளுங்கள். என் மனைவி உன்னிடம் ஒரு பரிசு கேட்க கடலுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆமா ஆமா, நாங்கள் இப்பொழுது வசிக்கும் இடத்தில் என் மனைவி மகிழ்ச்சி அடையவில்லை. அவளுக்கு ஒரு வசதியான குடிசை வேண்டும். முடியுமா அப்படின்னு தங்க மீனிட்ட கேப்பா. தங்க மீனும் வீட்டிற்கு செல்லுங்களேன் நண்பரே அப்படின்னு சொல்லுவான். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே உங்கள் மனைவி குடிசையில் இருக்கிறாள். மீனவர் ஆசை நிறைவேறியதை நம்ப முடியல. அவர் தனது மனைவியை ஒரு அழகான மற்றும் வசதியான குடிசையில பாப்பாரு. அன்பே, நீங்கள் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? நாம் இங்கே என்றென்று வாழலாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆஹா, நாம் இந்த என்றென்றும் வாழலாம். ஒரு நல்ல காலை மனைவி தன் கணவரை எழுப்பி, காலை வணக்கம் அன்பே அப்படின்னு சொல்லுவா. இப்போது நான் சொல்லுவதை கேளுங்க. குடிசை சிறியது. அந்த மீன் நமக்கு ஒரு பெரிய வீட்டை கொடுத்திருக்க வேண்டும். அவள் நமக்கு ஒரு மாளிகை கொடுத்திருக்கலாம். ஆம், அதுதான் எனக்கு வேண்டும். போய் மீனிடம் சொல்லுங்கள், நமக்கு ஒரு மாளிகை வேண்டும். நான் அதன் ராணியாக இருப்பேன். ஒரு ராணியா? ஆனால் இந்த அழகான சிறிய குடிசையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லையா அப்படின்னு மீனவன் கேட்பான். அதுக்கு அந்த அவ சொல்லுவா, கேள், நான் சொல்வது போல் செய். என் விருப்பத்தை நிறைவேற்றாமல் திரும்பி வராதே. மீனவர் கடலை அடைந்த போது அந்த இடம் புயலாகவும் விசித்திரமா மாறி இருப்பதை பார்த்தாரு. உண்மையில் தண்ணீரின் நிறம் சிவப்பு நிறமா மாறியது. மீனவர் பயந்துட்டாரு. ஆனால் அவர் கூப்பிட்டார், ஓ தங்க மீனே, நான் சொல்வதை கேளுங்கள். என் மனைவி உன்னிடம் இன்னொரு பரிசு கேட்க என்னை கடலுக்கு அனுப்பியிருக்கிறாள். என் மனைவி இன்னும் மகிழ்ச்சியற்றவளாகவே இருக்கிறாள் அப்படின்னு சொல்லவும் அந்த தங்க மீன் கேட்கும், அவளுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு. அதுக்கு மீனவர் சொல்லுவான், அவள் ஒரு கோட்டையில் வாழ விரும்புகிறாள், ராணியாக இருக்க விரும்புகிறாள். அதற்கு அந்த தங்க மீனும், அப்படியானால் வீட்டுக்கு செல்லுங்கள், அவள் ஏற்கனவே அரச சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாள். மீனவரும் வீட்டுக்கு செல்ல தொடங்கினாரு. இதோ மீனவர் வீடு திரும்பினா. மீனவர் வீட்டு திரும்ப செல்ல தயாராகி கொண்டிருக்கும் போது இதோ மீனவர்கள் வீடு திரும்புவது ஒரு அற்புதமான கோட்டையை பார்ப்பாரு. அறைகள் அரச மர சாமான்களால நிரம்பி இருந்துச்சு. தரையில வெள்ளை பளிங்கு கற்கள் மின்னுச்சு.
அனைவரும் பரபரப்பா இருந்தாங்க. மீனவரின் அன்புக்குரிய மனைவி மிகவும் அழகான மற்றும் பணக்கார கவுனை அணிஞ்சிட்டு அரச சிம்மாசனத்துல அமர்ந்திருப்பா. அவள் தலையில ஒரு பிரகாசமான கிரீடம் அணிஞ்சிருப்பா. மகள் வணக்கம், நீங்கள் இப்பொழுது ராணி. ஆம், நான் இப்பொழுது ராணி. நீங்கள் இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? சரி, பார்ப்போம். இல்லை, யாரும் என்னை ஆள விரும்பவில்லை. நான் எல்லா நிலங்களுக்கும் கடல்களுக்கும் ராணியாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு அவரும், நீ என்ன சொல்ற? எல்லா நிலங்களுக்கும் கடல்களுக்கும் நீ எப்படி ராணியாக இருக்க முடியும்? மீன் உன் முட்டாள்தனமான ஆசையை நிறைவேற்ற முடியாது. கணவரே, இனிமேல் சொல்லாதே. போய் மீனிடம் என் அரச ஆசையை பற்றி சொல்லுங்கள். மீனவனுக்கு வேற வழி இல்லாம மீண்டும் கடலுக்கு போவாரு. வெளியே வானிலை மோசமாகிட்டு இருந்துச்சு. கடல் அமைதியாகவோ அல்லது பச்சையாகவோ அல்லது நீளமாகவோ இல்லாமல வேறு நேரத்துல இருந்துச்சு. மீனவர் குழப்பமடைஞ்சாரு. ஆனால் அவர் கூச்சலிடுவாரு, தங்க மீனே, நான் சொல்வதை கேளுங்கள். என் மனைவி என்னை கடலுக்கு அனுப்பியிருக்கிறாள். கோபப்படாதே தங்க மீனே, அவளுக்கு இப்பொழுது என்ன வேண்டும் அப்படின்னு தங்க மீன் கேட்கவும் அவ சொல்லுவான், அவள் எல்லா நிலங்களுக்கும் கடல்களுக்கும் ராணியாக இருக்க விரும்புகிறாள். ஏனென்றால் அவள் ஏற்கனவே எல்லா நிலங்களுக்கும் கடல்களுக்கும் ராணி. மீனவர் ஒரு அழகான அரண்மனையை கண்டாரு. அரண்மனை கதவுகள் அற்புதமான தங்கத்தால இருந்துச்சு. பிரம்மாண்டமான மண்டபத்துக்குள்ள அவரது மனைவி ஒரு உயரமான இடத்துல அமர்ந்திருப்பா. ஓ, அவள் கையில ஒரு அற்புதமான செங்கோலை வச்சிருப்பா. அவளுடைய ஒவ்வொரு பக்கத்துல ஊழியர்கள் இருப்பாங்க. அன்பே, நீ எல்லா நிலங்களுக்கும் கடல்களுக்கும் ராணி. நான் எல்லா நிலங்களுக்கும் கடல்களுக்கும் ராணி. மீன் என் அரச விருப்பத்தை நிறைவேற்றும் என்று நான் உன்னிடம் சொல்லவில்லையா? ஆம். இப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? ஆனால் இப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டுச்சு. சரி, பல வாரங்களும் போச்சுது. இருவரும் குயின்சிஸ் உள்ள பெரும்பாலான மன்னர்களை விட சிறந்த வாழ்க்கையை வாழுவாங்க. ஆனா மீனவருக்கு மனைவி திருப்தி அடையல. அவள் அடுத்த நகர்வை திட்டமிடுவதில் தூக்கமில்லாத இரவுகளை கழிப்பா. முடிவில்லா எண்ணங்களால சோர்வடைந்து இறுதியா தூங்க போவா. என்ன, ஏற்கனவே பகலாகுதா? நான் வாரக்கணக்கில் தூங்கவில்லை என்பதை சூரியன் தெரிந்து கொள்ள வேண்டும். சூரியனின் தூக்கத்தை கெடுக்க எவ்வளவு தைரியம்! மீனவரின் மனைவி கோபத்தில் தன் கணவனை எழுப்பி, இப்போது எழுந்திரு அப்படின்னு சொல்லுவா. சூரியனையும் சந்திரனையும் பிரபஞ்சம் கூறும் அனைத்தையும் நான் கட்டுப்படுத்த விரும்புகிறேன். அவர்கள் இருவரையும் நான் அடக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு மீனவன் சொல்லுவா, ஓ அன்பே அன்பே, அது சாத்தியமற்றது. அதை கொண்டு வர முடியாது என்று நினைக்கிறேன். கெட்டது எதுவும் நடக்காது. இதெல்லாம் நம் நன்மைக்காகத்தான். மீன்களால் என்ன செய்ய முடியும் என்று எனக்கு தெரியும். ஐயோ என் பெண்மணி, நீங்கள் இன்னும் நியாயமானவராகத்தான் இருக்க முடியுதா? இப்போது போய் என்னிடம் மிகவும் சக்தி வாய்ந்த நபராக ஆக்குங்கள். உடனடியாக செல்லுங்கள். இல்லை என்றால் நான் உங்களுடன் பேச மாட்டேன். மீனவர் ஏன் தனது மனைவி அனைத்து நிலங்களுக்கும் கடல்களுக்கும் ராணியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்று யோசித்தார். அவள் ஏன் அவரை இவ்வளவு தூரத்தில் ஆழ்த்துகிறாள்? புயலாகவும் இருட்டாகவும் மாறியதால அந்த மனிதன் பயத்தில் நடுங்கி சென்றான். புயல் மேகங்களால் வானம் கருப்பா இருந்துச்சு.
கடல்ல பெரிய கருப்பலைகள் எழுந்ததால, ஓ இல்லை, இங்க என்ன நடக்கிறது? ஓ தங்க மீனே, நான் சொல்வதை கேளுங்கள். என் மனைவி உன்னிடத்திலுமிருந்து இன்னொரு விசித்திரமான பரிசை கெஞ்ச என்னை கடலுக்கு அனுப்பியிருக்கா. தயவு செஞ்சு ஓ கடல்களின் ராணி, என்னை மன்னியுங்கள். நான் அவளுக்காக என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்பா. என் மனைவி இப்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கட்டளையிட விரும்புகிறாள். சரி சரி, நல்லது, நடக்கட்டும். உங்கள் மனைவி பரிசை பெற்றுள்ளாள். என் மனைவி இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மீனவர் தனது அரண்மனையை அடைஞ்சாரு. ஆனா அங்கு யாரையுமே தடயத்தையும் காண முடியல. அவர் பயந்து சுத்தி முத்தி பார்ப்பாரு. மீனவர் பெரிய அரண்மனையில ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் தனது மனைவியை தேடுவாரு. ஆனா தனது மனைவிய எங்குமே அவரை பார்க்கவே மாட்டாரு. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச தங்க மீனிடம் ஓடி வருவாரு. வந்து தங்க மீனிடம் கெஞ்சுவாரு, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு, என் மனைவிய காணல அப்படின்னு. அதுக்கு தங்க மீன் சொல்லும், என்னை மன்னிச்சிரு நண்பனே, உன் மனைவி சூரியனை அடக்க நினைத்தாள், அப்பொழுது அவ கண்ணுக்கு நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டா அப்படின்னு சொல்லும் தங்க மீன். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மீனவன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு, என் மனைவியை மட்டும் என்னிடத்துல கொடு, நாங்க சந்தோஷமா அந்த பழைய வீட்டிலே வாழ்ந்துக்கிறோம், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும். அதுக்கு தங்க மீனும் சரி அப்படியே ஆகட்டும் நண்பா, வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லும். வீட்டுக்கு போய் பார்க்கறப்போ பழைய மாதிரி குடிசை வீடு இருக்கும். அந்த குடிசை வீட்டுல இருந்து அவனோட மனைவி ஓடி வருவா. வந்து அவன் பக்கத்துல வந்து அவனை கட்டி அணைச்சிட்டு, அன்பே என்னை மன்னிச்சிரு, பேராசையால தான் எல்லாம் நடந்துச்சு, ஆனா உண்மையான அன்புல தான் எல்லாம் இருக்குன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவா. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம எப்பவுமே பேராசைப்படக்கூடாது, இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்கணும்.